Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம விலங்குகளோட வேடிக்கையான சில வீடியோஸ் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்க ஆத்துல இருந்து ஒரு பெரிய மீனை பிடிச்சு வச்சிருக்காங்க. விஷயம் என்னன்னா, மீன் மெதுவா நழுவி மறுபடியும் ஆத்துக்குள்ளே ஓடி போயிடுச்சு. கை கேட்டுனது வாய் கேட்டலன்னு சொல்லுவாங்க, அந்த கதை தான் இது. எப்படி தப்பிச்சு போயிருக்கு பாருங்க. இங்க ரெண்டு பூனைங்க வீட்டு கூரையில நின்று சண்டை போட்டுட்டு இருக்கு. ஒரு பூனை கீழே விழுற நிலைமையில தொங்கிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் சண்டை முடிவுக்கு வரல. அந்த பூனை இந்த பூனையை கீழே தள்ளி விட்டதுக்கு அப்புறம் தான் சண்டையை முடிச்சு வச்சிருக்கு. மொத்த உடம்பும் கீழே தொங்கிட்டு இருக்கு. ஆனாலும் மேல இருக்கிற பூனை லயன் படத்துல வர மாதிரி அதை தள்ளி கீழே விட்டுடுச்சு. அடுத்தது இந்த வீட்டு பூனை பண்ணிருக்கிற சேட்டையை பாருங்க. ட்ரெஸ் தொங்க போடுற அந்த கம்பி மேல ஏறிடுச்சு. திரும்ப அந்த கம்பியில இருந்து எப்படி இறங்குறது அப்படின்னு தெரியல. அந்த கம்பி வழுக்கி விட்டுட்டே இருக்கிறதுனால அதுல இருந்தே டான்ஸ் பண்ணிட்டு இருக்கு. அதால இறங்கவும் முடியல, அந்த இடத்துல ஸ்டெடியா நிக்கவும் முடியல. வீட்டுல இருக்கிறவங்க இதை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த பூனையை இறக்கி கீழே விட்டுருக்காங்க. இந்த பூனை பண்ற சேட்டையை பாருங்க. அழகா ஆட்டோட முதுகு மேல ஏறி உட்கார்ந்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கு. எப்படி கால் தரையில படாம சவாரி பண்ணி போகுது பாருங்க. இந்த பூனைக்கு இவ்வளவு சேட்டை ஆகாது. ரெண்டும் செல்ஃப்ல உட்கார்ந்துருக்கு. இந்த பூனை அந்த பூனையை அப்படியே கீழே தள்ளி விட்டுடுச்சு. அடுத்தது அந்த பூனை கால்ல தண்ணி படாம நடந்து போகணுமா, அதுக்கு அது யூஸ் பண்ற டெக்னிக்கை பாருங்க. நல்ல மூளைக்கார பூனையா இருக்கும் போல. அடுத்தது இங்க படுத்திருக்கிறவரு கையில ஒரு ரப்பர் போட்டிருக்கிறாரு. இதை பார்த்ததும் இந்த பூனை அந்த ரப்பரை வேகமா இழுத்து அவரு மேல அடிக்கிற அளவுக்கு விட்டுருக்கு பாருங்க. இது ரொம்பவே வலிக்கும். ஆனா வலி தாங்க முடியாம எழுந்திருக்கிறாரு. இந்த வீட்டுல இருந்த நாய் வீட்டுல ஒரு பேப்பர் பேக்கை பார்த்ததும் அதுல ஏதாவது சாப்பிடுறதுக்கு இருக்கும் அப்படின்னு தலையை விட்டுடுச்சு. தலையை விட்டது திரும்ப அதால வெளியே எடுக்கவே முடியல. அந்த பேப்பர் கவரோட அது வீட்டையே சுத்தி சுத்தி வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த வீட்டுல இருக்கிறவங்க தான் அதை எடுத்து விட்டுருக்காங்க. விட்டா போதும் அப்படின்னு அந்த நாய் அங்கிருந்து வேகமா ஓடி போகுது. அடுத்ததான் இங்க ஒரு தண்ணி பாம்பை பாக்குறோம். இது பெரிய சைஸ்ல இருக்கிற ஒரு மீனை பிடிச்சு அப்படியே விழுங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. இந்த வீடியோல வான்கோழியோட சேட்டையை பாருங்க. வந்து வேணும்னே இவங்கள ஒரு கொத்து கொத்திட்டு போகுது. இந்த பொண்ணு கொஞ்சம் கடுப்பாயிட்டாங்க. இது ரொம்ப காமெடியா இருக்கும். இந்த பூனை ஒரு எலியை துரத்திட்டு வந்தது. இந்த எலி பூனைக்கு டிமிக்கி கொடுத்துட்டு அந்த கார் டயருக்கு மேலதான் ஏறி உட்கார்ந்துருக்கு பாருங்க. பூனையும் சுத்தி சுத்தி பாக்குது. பூனைக்கு எலி இங்கதான் இருக்குது அப்படின்னு தெரியுது. ஆனா கண்ணுல படல. உங்க கண்ணுல படுதா பாருங்க. அந்த டயருக்கு மேல அப்படி உட்கார்ந்துருக்கு. அந்த பூனை எலியோட வாசனை இங்கதான் அடிக்குது அப்படின்னு மறுபடியும் அந்த இடத்துக்கே வந்து கரெக்டா எலியை தூக்கிட்டு போகுது. எலி பூனையை ஏமாத்திரலாம் அப்படின்னு நினைச்சது. ஆனா பூனை அதை விட பயங்கர புத்திசாலியா இருக்கும் போல. அடுத்ததான் இங்க ஒரு பூனையை பாருங்க. எப்படி மனுஷங்க காலை கீழே போட்டு உட்கார்ந்துருப்போமோ அந்த மாதிரியே உட்கார்ந்துருக்கு. பாக்குறதுக்கு ரொம்ப காமெடியா இருக்குல்ல. இந்த வீடியோல நம்ம நூற்றுக்கணக்கான வாத்துகள் ஒரே நேரத்துல ரோட கிராஸ் பண்ணி போறதை தான் பாக்குறோம். பாக்குறதுக்கே அட்டகாசமா இருக்குல்ல. வாத்து பண்ணையில இருக்கிற இத்தனை வாத்துகளும் ஒரே நேரத்துல மேய்ஞ்சிட்டு மறுபடியும் பண்ணைக்கே போகுது. எங்க பீச்ல குரங்குகளோட சேர்ந்து விளையாடிட்டு இருக்காங்க. திடீர்னு இந்த குரங்கு இந்த பொண்ணை பார்த்து துரத்த ஆரம்பிச்சிடுச்சு. குரங்குகளுக்கு பயந்து இந்த பொண்ணு மறுபடியும் தண்ணிக்குள்ளே ஓடி போயிருக்கிறாங்க. எங்க எல்லாரும் ஜாலியா குளிச்சுட்டே இருக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு வேட்டை நடக்குது. டால்பின் ஒண்ணு ஒரு மீனை துரத்தி துரத்தி வேட்டையாடுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கு. அங்க இருந்து எல்லாரும் குளிக்கிறதெல்லாம் விட்டுட்டு இதை வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. கடைசியில டால்பின் அந்த மீனை கேட்ச் பண்ணிருக்கு. டால்பின் மீனை பிடிச்சதும் சுத்தி இருந்தவங்க கை தட்டி அந்த டால்பினை பாராட்டி இருக்கிறாங்க.
இந்த இடத்துல நிறைய பேர் குளிச்சிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு பெரிய திமிங்கலம் ஒண்ணு நெருங்கி பக்கத்துல வந்திருக்கு. ஆனா யாருமே இதுக்கு பயப்படல. அந்த திமிங்கலமும் சுத்தி இருந்தவங்களை எதுவும் பண்ணாம ரொம்ப ஃப்ரெண்ட்லியா அவங்க கூடவே நீந்தி சுத்தி சுத்தி வந்துட்டு மறுபடியும் கடலுக்குள்ளே போயிருக்கு. பெரிய திமிங்கலத்தை தொட்டு பக்கத்துல பாத்துட்டோம் அப்படின்னு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அடுத்ததா இவரு குதிரையோட கயிறு பிடிச்சு குதிரையை கூட்டிட்டு போறாரு. ஆனா திடீர்னு இந்த குதிரை என்ன நினைச்சதோ தெரியாது, குதிரை இவரை கூட்டிட்டு போக ஆரம்பிச்சிருக்கு. குதிரை இவரோட கண்ட்ரோல்ல நிக்கவே இல்லை. இவரும் என்னென்னவோ செஞ்சு பாக்குறாரு. கடைசியில குதிரை இவரை இழுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒருவேளை அந்த குதிரை டென்ஷன் ஆயிடுச்சோ என்னவோ தெரியல. அடுத்ததான் இங்க இந்த அழகான யானையை பார்த்ததும் எல்லாரும் அந்த யானை கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பொண்ணு மட்டும் போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்ததும் இந்த யானைக்கு எவ்வளவு கோபம் வந்திருக்கு பாருங்க. அந்த போனை தட்டி விட்டுருக்கு. அதாவது அந்த யானையை போட்டோ எடுக்க கூடாதான். அது போனை ஆசைப்பட்டு வாங்கின மாதிரி தெரியல, அதுக்கு பதிலா கோபப்பட்டு அதை தள்ளி விட்டுருக்கு. இப்ப இந்த போனை எடுக்கிறதுக்கு தும்பிக்கையை நீட்டி நீட்டி எவ்வளவோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு. அடுத்ததான் இங்க ஒரு வரி குதிரையை பாக்குறோம். கார்ல இருக்கிறவங்க கிட்ட உணவு கேட்டு அது வந்திருக்கு. வந்த வரி குதிரை எப்படி வாயை திறந்து காட்டுது பாருங்க. இவரும் வாயில போட்டுட்டே இருக்கிறாரு. அது மறுபடியும் மறுபடியும் சாப்பிட்டுட்டு வாயை திறந்துட்டே இருக்குது. வரி குதிரையோட பல்ல பாருங்க, மனிதர்களோட பல் வரிசை மாதிரி இருக்குல்ல. அடுத்ததான் இங்க பீச் ஓரத்துல ரெண்டு மானிட்டர் லிசார்டு கட்டி பிடிச்சிட்டு நிக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அதோட அன்பை தெரிவிச்சுக்குதான். அடுத்தது இந்த வீடியோல டூரிஸ்ட் ரெண்டு பேர் ஒரு குதிரை மேல ஏறி இருக்கிறாங்க. ஆத்த கடந்து போகும்போது குதிரை ரெண்டு பேரையும் கீழே விட்டுட்டு அது மட்டும் மேல ஏறி இருக்கு. குதிரை கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு போல. நல்ல வேளையா தண்ணிக்குள்ள விழுந்ததுனால அவங்களுக்கு பெரிய அடி எதுவும் படல. அடுத்ததான் இந்த பீச் பக்கத்துல அந்த பீச்சுக்கே அழகு கொடுக்குற மாதிரி உயரமா நிக்கிற பிளமிங்கோ பறவைகளை தான் பாக்குறோம். இது பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. ஒவ்வொரு பறவையும் தலையை அங்கேயும் இங்கேயும் திருப்பி சத்தம் போட்டு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்கு. சுத்தி இருந்தவங்க இதை பார்த்து நல்லாவே என்ஜாய் பண்ணிருக்கிறாங்க. அடுத்ததான் இங்க ஒரு ஈமு பறவையை தான் பாக்குறோம். இந்த ஈமு பறவை இவரை விடவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஒட்டி அவரை பிடிச்சு வச்சுட்டு இருக்கு. வலிக்காத மாதிரி மெதுவா அவரை கொத்துற மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு. அவருக்கு இதை பார்த்து சிரிப்பு தாங்கவே முடியல. இது கோழியோட ஒரு வித்தியாசமான பிஹேவியரா இருந்திருக்கு. அடுத்ததான் இந்த வீடியோல பீச் பக்கத்துல ஆமை ஒண்ணு முட்டையிட்டதுக்கு அப்புறமா தலைகீழ கிடந்திருக்கு. அதால இப்போ மறுபடியும் நடந்து போக முடியல. இதை பார்த்த ஒருத்தர் அந்த ஆமைய கவிழ்த்து விட்டு அது நடந்து போறதுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கிறாரு. இப்படி ஆமையோட உடம்பு திரும்பி இருந்ததுன்னா அது தன்னாலே தன்னோட உடம்ப மறுபடியும் திருப்ப முடியாது. இதனாலதான் இவரு உடனடியாக அதை திருப்பி விட்டுருக்கிறாரு. உடனே இது கடலை பார்த்து போகுது பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட வேடிக்கைகளை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.